டே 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 என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க கேம்? இது கேமா இல்லை வேற எது மாட்டா? சும்மா செதுக்கி வச்சிருக்கீங்களடா கேம். ப்ரோ நான் சத்தியமா சொல்றேன், இந்த அப்டேட்டு சும்மா டோட்டலாக வேற மாட்டம் இருக்கு ப்ரோ. ஸோ கைஸ், நம்ம ஃப்ரீ ஃபயர் வரலன்ட்டுல இந்த மாட்டம் ஒரு அப்டேட்டை பார்த்தீங்கன்னா இன்ன வரைக்கும் நான் பார்த்தது கிடையாது. சும்மா செதுக்கி வச்சிருக்கானுங்க. தலைவன் மாதர மாட்டெல்லாம் சும்மா செதுக்கி எடுத்து போட்டானுங்க. அந்த என்ட்ரியை பார்த்தீங்கன்னா சும்மா மிரட்டி விட்டுருச்சு. அந்த மாட்டம் பண்ணி வச்சிருக்கானுங்க. சாப்டர் 2 வருது வருதுன்னு நானுங்க. ஆனால் இந்த மாட்டம் வருதுன்னு எனக்கு சத்தியமா தெரியாது. நான் சத்தியமா நினைக்கிறேன் சாப்டர் 1 அந்த கால் தூசி கூட வராதாட்டுக்கு அந்த மாட்டம் இருக்கு. இதுல இருக்க ஒரு ஒரு பண்டலும் பார்த்தீங்கன்னா சும்மா நம்ம அனிமிக்குள்ளேயே போய் பார்த்தா எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா செதுக்கி வச்சிருக்கானுங்க. யார் யாரெல்லாம் அந்த ஒரு தீ மியூசிக்கை கேட்டு உங்க மேலெல்லாம் புல்லரிச்சுன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அதுக்கு முன்னாடி எனக்குலாம் இந்த ஒரு ஈவெண்ட் வந்ததுல இருந்து கையும் ஓடல காலும் ஓடல, என் மண்டைக்குள்ள என்ன ஓடிட்டு இருக்குன்ட்டு எனக்கே தெரியல. இந்த ஒரு அமௌண்ட் எல்லாம் பாருங்க, சும்மா கலெக்ஷன் அமௌண்ட் தாறு மாற செதுக்கி வச்சு போட்டாங்க. இப்போ சொல்றேன், இந்த ஈவெண்ட்ல இருக்கிற எல்லா பண்டலுமே பார்த்தீங்கன்னா எடுத்து காமிக்க போறேன்.
ஆனுங்க.
எவ்வளோ டைமண்ட் செலவானாலும் பரவாயில்ல, நருட்டோ சாப்டர் 1 தூக்கிட்டேன், இதை தூக்க முடியாதா? ஸோ யார் யாரெல்லாம் எடுக்க போறீங்கன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லிட்டு போகணுங்க. எனக்கு என்ன பேசுறதுன்னு சத்தியமா தெரியல.